நீங்க நடிக்க வந்ததுக்கு அப்புறமா இப்ப நெறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. Jailer two, கருப்பு, அப்புறம் விஜய் சேதுபதி சாரோட ஒரு வெப் சீரிஸு இந்த மாரி.
ம். அந்த இன்டர்வியூ பார்த்துட்டீங்க போல தெரியுது.
ஆமா.
ம். சரி.
லைனப்லயே பெரிய லைனப் வச்சிருக்கீங்க.
ம்.
அ ஸோ வீட்ல அ ஒய்ஃபு, அ நண்பர்கள் இவங்கெல்லாம் உங்களோட வளர்ச்சிய பார்த்து என்ன சொல்றாங்க?
ம். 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 எல்லாருக்கும் சந்தோஷம் தான் அது.
ம்.
முதல்ல விடலை வீட்டில்.
ம். ஓ!
வீட்டுக்கு ஒய்ஃபுக்கு வந்து சினிமானா பார்க்குறதே பிடிக்காது.
ஓ!
அப்புறம் விடலை, ஒரே ஒரு படம் நான் நடிச்சிட்டு வந்துடுறேன், அது ஷூட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது.
ம். ம்.
அட்லீஸ்ட் நம்ம நம்ம போய் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் கழிச்சு நம்ம பேர பிள்ளைகளாவது அது எங்கள் தாத்தாடான்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காகவாவது ஒரு படத்தை இப்போ அமேசானில் டிவியில் எதாவது எங்கேயாவது போடும்போது எல்லாமே ஃபைல் தானே, ரெக்கார்டு தானே.
ம். ம்.
அதுக்காக வந்து ஒன்றே ஒன்று பண்ணிட்டு வரேன்னு காலில் அவரை கெஞ்சி கூத்தாடி தான் அந்த ஃபஸ்ட்டு படம் பண்ணிட்டு வந்தேன் நான்.
ம்.
அப்புறம் அதுக்கு கிடச்ச சில வரவேற்பு, அப்புறம் ப்ரீமியர் பண்ணும்போது சத்யம் தேட்டரில் எல்லா செலிப்ரிட்டிஸும் வந்து படம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுவாங்கள்ல, பேசும்போது அதை பார்த்துட்டு இருந்தேன்.
ரெஸ்பான்ஸு. ம். ம்.
அப்போ நான் பொய் சொல்லலை, நிஜமாவே என்னமோ பண்ணிக்கிருக்கேன் அப்படின்னு அப்போ தான் நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் பிளாக் ஷீப்பில் அவார்டு கொடுத்தாங்க, டிஜிட்டல் டு சினிமான்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
அதை பார்க்கும்போது தான் சரி போய் தொலை, ஒரு நாலஞ்சு வருஷம் டைமு, அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணால் பண்ணு, இல்லாட்டி வந்து மறுபடியும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணு.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னை அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.